அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா ஃபித்தீனி வ துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம சப்பித் அக்தாபனா பில் ஆமாலி சாலிஹா வ சுன்னத்தே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத், ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். சதக்கல்லாஹு மௌலானல் அஸீம். அம்மா பஅத், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸகா வர்கஉ மஅர் ராக்கிஈன். சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தோனாகிய தனக்கு நிகர் தானே நின்று அனைத்தையும் படைத்து ஆட்சி புரிகின்ற அதிபதியாகிய அல்லாவிற்கே தஸ்பீகும் தஹ்லீலும் தஹ்மீதும் உண்டாவதாக. முழு உலகத்திற்கும் ஒட்டுமொத்த எல்லா நுபுவத்துக்களையும் வடைய அடைய வளைத்த ஹாத்தமன் நபியின் வலாக்கியன் ரசூலுல்லாஹ் அத்தகைய ரசூலுல்லாஹின் மீதும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய அகல பைத்துக்கள், உத்தமர்கள், சத்திய சகாக்கள், கிளையார்கள், இஸ்லாத்திற்காக இன்னுயிர் ஈத்த சஹாபாக்கள், மாணவியின் அடிச்சுவட்டை பின்பற்றிய வாரிசீன்கள், முழு உம்மத்துக்களின் மீதும் கியாம நொடிநாள் வரை உம்மத்தே முஹம்மதியாவின் மீதும் ஏனைய மக்கள் மீதும் அல்லாஹுடைய அருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் பரக்கத்தும் ஞாமத்தும் ஹயாத்தும் கடனில்லா வாழ்வும் குடும்பங்களில் சண்டை சச்சரவின்றி சந்தோஷமாக பிணைந்து பின்னி நகமும் சதையும் மூக்கும் மூச்சும் கண்ணும் இமையும் தலையும் முடியும் போன்று ஒன்றுபட்டு வாழுகின்ற தலையிலிருந்து விழாத உருகி வராத முடியை போன்று இழுத்தாலும் வலிக்கக்கூடிய உச்சியை போன்று குடும்பங்களில் மனைவி மக்களோடு கட்டி பிணைந்து சந்தோஷத்தோடு சரியத்தின் சட்டங்களை கொண்டு வாழ ஹலால் ஹராமை பேணி உயர அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்பாலிக்கட்டும். நம்முடைய வாரிசுகளை கியாமத் நாள் வரை பாதுகாக்கட்டும். இந்த சத்தியத்தை நீங்கள் மக்களுக்கு பரப்புங்கள், கேட்டதை கொண்டு செயல்படுங்கள், அல்லாஹ் வெற்றி தருவான். இந்த உலகமும் உலகத்தின் மாயைகளும் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. குல் மதா உத்துனியா குரூர், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க, இந்த உலகத்தின் பாசாங்கம் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கு. போஸ் கொடுப்பதும் மக்களை கவர்வதற்கும் மக்களை இழிவுபடுத்தி பாதைகளால் பாதாளத்தில் அடை பாதாளத்தில் தள்ளப்படுவதற்கும் நிமிடத்திற்கு ஒரு முறை நடிகைகளை போன்ற ஆடைகளை அணிந்தும் தொப்பி வைத்தும் தொப்பி வைக்காமலும் உபதேசிக்கின்ற அற்ப உபதேசிகளின் அந்த உபதேசங்களும் நம்மை கருணாக கூட்டில் கைவிடுவதை போன்று இன்றைக்கு இந்த உலகம் நம்மை ஆக்கியிருக்கின்றது. இதற்கு காரணம் நம்முடைய ஏமாளித்தன்மையின் கோமாளித்தனமான நம்பிக்கைதான். உலகத்தில் ஒட்டுமொத்த நிலைகளிலே சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவில் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் என்ற சட்ட ஷரீயத்தின் வடிவமைப்புகள். சுன்னத் ஜமாத்துனா என்ன? அது வந்து மூலம் மந்திரமோ ஒரு பொருளோ அல்ல. சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவின் நிலை குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், ஹதீஸ் மாநபியின் பொன்மொழிகள், ஹதீஸை குதிசி அல்லாஹ் ரசூலுல்லாவிற்கு தருகின்ற ஒரு மானுசீகமான கல்வி. ஆனால் ஊத்தி மின் மிசிலில் குர்ஆன், குர்ஆனை போன்று எனக்கு ஒரு வடிவமைக்கப்பட்ட கிதாப் வழங்கப்பட்டிருக்கு என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக என்ன? இஜ்மா. ஃபர்த அனில் ஜமாஅத்தி ஃபர்த அனி சக்கர். என் உயிர் தாஹா அஹமது அல் முஜ்தபா முஹம்மது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஜமாத்தை விட்டு யார் பிரிந்தார்களோ நரகத்திலும் அவர்களை பிரித்து அதாபு செய்யப்படும் என்று சொன்னாங்க. இஜ்மா.
எல்லாம் ஒன்று கூடி குர்ஆன் ஹதீஸின் ஆய்வின்படி சட்டத்தை உசூலாக அசலாக எடுத்து ஒன்றுபட்டு செயல்படுவது கியாஸ். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே ஏகோபித்த கல்விமான்கள் அமல் செய்ததை வைத்து அந்த அமலை சம்பூர்ணமாக மக்கள் எடுத்து நடப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்ற ஒரு உபதேசம்தான் கியாஸ். இப்போ இதில் எதுவுமே இல்லையே. சுன்னத் ஜமாத்துன்னா மாறு செய்யக்கூடிய ஒரு நிலை உடையது இல்லையே. அப்புறம் எங்கனும் குள்ள நெறிகள் கூட்டமிட்டு பேசுவதும், ஓலமட்டையில் நடந்தால் சலசலப்பு வருவதை போன்றும், புயலடித்தால் காத்துகள் வீசுவதை போன்றும், செத்த நேரத்தில் தூக்கி எறியப்படுகின்ற ஏனைய சமூக கூட்டங்கள் நம்மை ஆர்ப்பரித்து அலங்கரித்து கூட்டத்தின் பக்கம் இழுத்து வழி கெடுப்பதற்கு ஷைத்தான் வந்துவிட்டான் என்று சொல்கின்ற நீங்கள், ஷைத்தான் எங்கே? யார் பார்த்தா? நான் ஷைத்தானை பார்த்தேன் நேரடியாக வழிகெடு என்று சொன்னவர்களுக்கு ஒன்றரை கோடி மில்லியன் இனாம் அறிவித்தால் ஆதாரத்தோடு. யாராவது காமிக்க முடியுமா? நீங்க கேட்கலாம், எப்படா ஒன்றரை கோடியை மில்லி கொடுப்ப? தர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால், ரசூல் நாடினால், நீ ஷைத்தான் உன்னை நேரடியாக வழி கெடுத்து விட்டான் என்ற ஆதாரத்தை கொடுக்க முடியாது, காட்ட முடியாது. நீ நீயே தவறு செய்துவிட்டு உன்னை தவறு செய்யும்படியாக ஏவிய அந்த இன்சான் சைத்தானாக மாற மாட்டான். ஏண்டா இன்சான் மூலமாக வந்து வழிகெடுண்ட மாட்டான். சைத்தானுடைய ட்ரிக்கு வேற. சும்மா எல்லாத்துலேயும் வழிகெடுத்துட்டு வழிகெடுத்துட்டு போக மாட்டான். அவனுடைய ஒட்டுமொத்த டோட்டலுடைய எண்ணமே ஒன்றே ஒன்று தான், அல்லாஹ் ரசூலை விட்டு பிரிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு என்ன வழி செய்வானோ அதை செஞ்சிருவான். ஆனால் நீ உனக்கு குரானில் சொல்லப்பட்டிருக்கு, வட்டி வாங்காதே வாங்குற, பொய் பேசாதே பேசுகிற, தொழுகாமல் இருக்காதே தொழுகாமல் இருக்க, தொழுகிறது இல்லை, பாங்கு சொல்லும்போது பேசாதே பேசுகிற, சரியத்துடைய சட்டம். வசதி இருக்கா அஜ்ஜுக்கு போ போக மாட்டுற, மனைவி மக்களை சந்தோஷமாக வச்சுக்க, ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வெண்ணையும் சுண்ணாம்பும் திராவகத்தையும் ஊத்துற, அப்புறம் என்ன நீ நீ சைத்தானா சைத்தான் ஜெயித்தானா? ஒரு போட்டி வச்சாங்க. ஷைத்தான் நம்மை வழிகெடுக்கின்றானா, ஷைத்தானை நாம் வழிகெடுக்கின்றோமா?
குர்ஆன் இறங்குனது ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் தான். சைத்தான் வானலோகத்தில் சுஜூது செய்ய செய்யாத இடமே இல்லை. அவனுடைய நெற்றியும் மூக்கும் அந்த வானலோகத்தில் படாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் அல்லாஹ் அவன் வணங்கினான். அப்போ கடமை இல்லையே. ஆம், நமக்கு கடமை இல்லை. அவன் அல்லாஹ் அவனை படைத்ததற்காக அஜாசில் அபுல் ஹிக்கம் என்றெல்லாம் சிறப்பு பெயரை வழங்கியதற்காக, அவார்டு கொடுத்ததற்காக அல்லாஹ்வுக்கு அவன் நன்றி செஞ்சான். ஒரே ஒரு மார்க்கம். சைத்தான் எப்படி வழிகட்டான் தெரியுமா? அவனா போய் வழிகடலை, அவனை யாரும் வழிகெடுக்கலை. ஃபசஜது வைது கால ரப்புக்கலில் மலாயிக்கத்தி ஃபசஜது இல்லா இப்லீஸ். மூல ஃபண்டமெண்டல் என்ன? அபா வஸ்தக்பர். இந்த ரெண்டும் அவன்கிட்ட இருந்துச்சு. நிந்திச்சான், தற்பெருமை கொண்டான். அப்ப யாரிடத்தில் தற்பெருமையும் நிந்தித்தல் இருக்கோ அவர்கள்தான் ஷைத்தான், மனித ஷைத்தான், பெண்களில் ஷைத்தான். எல்லா பெண்ணையும் சொல்லலை, நல்லா இதில் கவனிக்கணும் நீங்கள். இந்த தொலாந்துருத்திக குச்சியை தூக்கிட்டு வருவான். ஏன்னா ஈட்டி முனையில் இப்பாட்டினாலும் ஈமானை இழக்க மாட்டோம், லேண்டா ஓடுவான் குச்சியெல்லாம். அந்த மாதிரி நீங்கள் தப்பான கணக்கு போடாதீங்க. எந்த மனிதன் எந்த பெண் அல்லாவிற்கு மாறுபுரிகின்ற வாழ்வை எடுக்கின்றார்களோ அவர்கள்தான் ஷைத்தான்கள். எந்த வகையில் ஷைத்தான்? வமையுத்திஇர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ். நீங்க ரசூலுக்கு வழிபடலை, அல்லாவுக்கு வழிபடலை அப்படின்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு, ஜீரோ. அல்லாவுக்கு வழிபடுவதாக நீங்கள் நினைத்து அல்லாட்ட கேளு அல்லாட்ட கேளுன்னு நீ நினைச்சீங்களா, வமையுத்திஇல்லாஹ வமையுத்திஇர் ரசூல், உன்னுடைய ரசூலுக்கு நீ கட்டுப்படு, அப்பத்தான் அல்லாவுக்கே கட்டுப்பட முடியும்ட்டான் அல்லாஹ். இதில் ஒரே அடி நெத்தி அடி அடிச்சுட்டான் ஆணுக்கும் பெண்ணுக்கும். யாரும் எதையும் திறந்து முடியாது. சில பேர் சொல்லுவான், அந்த அந்த ஒரு மடப்பையன் சொல்கிறான், வேடு கட்டியிருக்கான். அதாவது பொம்பளைங்க புருஷன் மௌத்தானா முக்காடு போட்டு அழுகிற மாதிரி வேடு கட்டிட்டு அவன் சொல்கிறான், மௌலு ஓது ஓதும் மடையர்களாம். இவன் காசினி பிதத்தின்களில் கட்டுப்பட்டவன், எல்லாத்துக்கும் போகிறான், அஜுமுராவுக்கு போகிறான், கூட்டிகிட்டு போகிறான், எல்லாம் செய்கிறான். ஆனால் அவன் சொல்லியிருக்கான் மௌலூது ஓதும் மடையர்கள். உண்மைதான். குரங்கு கண்ணாடியை பார்க்கும்போது கண்ணாடி குரங்கா, குரங்கு கண்ணாடியா? அப்ப இவனிடத்தில் இருக்கும் ஈமான் ஃபசாத், குழப்பம், மக்களை இழிவாக நினைப்பது, ரசூலை புகழக்கூடியவர்களை அடிமட்டத்தில் கொண்டு புதைப்பது. அதனால மௌலுது ஓதும்போது பார்க்கும்போது இவனுடைய முகம் அவர்களின் மூலமாக பிரதிபலிப்பதால் கண்ணாடி குரங்கு என்று சொல்றான் அவன். அதுதான் அதில் உள்ளது. மௌலுது யாரா ஓதுனா, அன்றைய காலத்திலே அரபிகள் ஓதினாங்க. தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா வஜப ஷுக்ரு அலைனா மாத அல்லாஹிதா யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் சலவாத்துல்லா அலைக்கும். மாணவி மக்காவை விட்டும் நெஞ்சை பிளந்து மனிதனை கொண்டு விட வேண்டும் என்று நினைக்கின்ற மிக பிரமாண்டமான கூட்டத்திற்கு மத்தியில் ஆயத்தோட எழுதிக்கிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா வலி எபுலியல் மூமினீன். மண்ணெடுத்து ஓதி எரிஞ்சதை குர்ஆன் சொல்லுது. இன்ஷா அல்லாஹ் மீலாது நெருங்கி விட்டது, மௌலூதோடு பயான் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி சொல்லுது. மாநபி மக்காவை விட்டு மதீனா நுழையில இந்த பைத்தை படிக்கிறாங்க. இதை கேட்டுவிட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்பட்ட மனம் புண்பட்ட மனம் பூவாய் மலர்ந்து சிரித்து மதீனாவின் எல்கையிலே உள்ளே நுழைகின்றது. அப்பொழுது ஓதப்பட்ட பைத் பன்னெண்டு அடிகளாக மௌலூது ஷெரீப் சொல்லப்படுது. எல்லாத்தையும் எடுறா, ஒன்று சிறுக்கு இல்லடா கிறுக்கு பயலுகளா. சைத்தான் வழி கெடுத்துட்டான். யாரா சைத்தானை பார்த்தீங்க? நீங்களுக்கு நீங்க சைத்தான், உங்களுக்கு உங்களை நீங்க சைத்தான். ஆணும் சரி பெண்ணும் சரி, வழி தவறியவர்கள். சுன்னத்துவல் ஜமாத் என்பது வலது வரிய கூட்டம் என்று நீங்கள் சொன்னால் நேரிய வழியில் செல்கின்ற இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்ல் வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். ஒவ்வொரு ஹுத்பாவுடைய கடைசியிலும் இந்த ஆயத்து ஓதப்படுது. என்ன லேப்டாப் இருக்கு, ஓன்டாப் வேலை செய்யலை. ஓன்டாப் இருக்கு, லேப்டாப் வேலை செய்யலை. கரண்ட் இல்லை, லேப்டாப்புக்கு வேலை இல்லை, ஓன்டாப்புக்கும் வேலை இல்லை. ஆனால் இந்த குர்ஆனின் டாப் லேப்டாப்பை விட கன்சுமின் குனூசில் அரிஷ், அல்லாஹ்வுடைய அரிசிலிருந்து வருகின்ற லேப்டாப்பின் கன்சுகள் இப்பொழுது சொல்வது என்பதை நீ உணர்ந்து செயல்படு. இதற்கு மௌனம், அமைதி, அன்பு, அறம், அரவணைப்பு இந்த ஆறும் இருந்தால் தான் இப்போ சொல்வதை நீ கேட்க முடியும். இல்லைன்னு சொன்னால் மூலம் உனக்கு மெண்டல் ஃபண்ட மண்டல் மாறிடும்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் தரமிக்கதாக இருப்பதற்கு தரமுடைய வாழ்வில் நாம் வாழ வேண்டும். அதுக்கு வாய் மூடி மௌனமாக இருக்க வேண்டும். விளக்கம் என்னும் ரஹ்மத் வரும். அமல் என்னும் பிறப்பிடத்தில் உயர்வுகள் தர்ஜாக்கள் ஏற்படும். அப்பொழுதுதான் நாம் உண்மை முஸ்லிம்களாக வாழ முடியும். அறிந்த தவறை கலைந்து வாழ்வோம். வல்ல ரஹ்மான் ஒற்றுமை என்னும் சுன்னத் வல் ஜமாத்துடைய அக்கீதாவின் அடிப்படையில் நம்மை நாம் உயர்த்தி வெற்றி பெறுவதற்கு அல்லாஹுடைய நல்லருளை நாம் அடைவோம். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹ்லா யா மீலாத், அஹ்லன் வசஹ்லா யா நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லில் ஆலமீன்.